இந்த நிகழ்ச்சியின் தலைவர் என்கிற முறையில் ஒரு நிறைவுரையாக சில செய்திகளை மட்டும் சொல்லி விடைபெற வேண்டும். ervadi radhakrishnan தலைமையில் இந்த நிகழ்ச்சி மிகச் சிறப்பாக நடந்தது என்று நீங்கள் நம்பியிருப்பீர்கள், உணர்ந்திருப்பீர்கள். இதை நண்பர்களுக்கெல்லாம் சொல்லவும் காத்திருப்பீர்கள். அதற்கு காரணம் அன்பு சகோதரி aathira mullai அவர்களும் நான் பெரிதும் மதிக்கிற ulaga nayagi pazhani அவர்களும் மிகச் சிறந்த உரை ஒன்றினை வழங்கி அமர்ந்திருக்கிறார்கள். பொதுவாக நான் யாரை பார்த்தும் பொறாமைப்படுவதில்லை. Amudha பாலகிருஷ்ணனை போல அழகாக இல்லையே என்று நான் பொறாமைப்படுவதில்லை. அல்லது roosevelt அவர்களைப் போல ஒரு பெரிய பதவியில் இல்லையே என்று நான் பொறாமைப்படுவதில்லை. அறிவாளிகளை பார்த்து நாம் அப்படி அறிவாளிகளாக இல்லை என்றும் பொறாமைப்படுவதில்லை. ஆனால் இந்த பேராசிரியர்களை பார்த்து நான் ரொம்ப பொறாமைப்படுவேன். ஏனென்றால் பேராசிரியர்கள் வேறு எவரை காட்டிலும் மிக நன்றாக பேசுகிறவர்களாக இருக்கிறார்கள். அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது, நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். சாலமன் பாப்பையா ஒரு பேராசிரியர், ulaga nayagi pazhani அவர்கள் ஒரு பேராசிரியர், aathira mullai அவர்கள் ஒரு பேராசிரியர், pe.ki.praakaran அவர்கள் ஒரு பேராசிரியர். மிக நன்றாக பேசுகிறவர்கள் எல்லோருமே ஆசிரியர்களாகவோ பேராசிரியர்களாகவோ இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. மாணவர்கள் முன்னால் அவர்கள் பேசி பேசி பழகி இருக்கிறார்கள். பொதுவாக கூட்டங்களில் பேசுகிற போது அவர்கள் பேச்சு சுமாராக இருந்தால் எழுந்து போய்விடுவதற்குரிய ஆப்ஷன் எல்லோருக்கும் இருக்கிறது. ஆனால் இந்த மாணவர்கள் எழுந்து போவதற்குரிய ஆப்ஷன் இருப்பதில்லை. மணி அடிக்கிறவர்கள் அவர்கள் அறையிலேயே இருந்து கொண்டிருக்க வேண்டும். அவர்களை உட்கார வைத்து பேசி பேசியே பழகிய பேராசிரியர்கள் மிகப்பெரிய பேச பேராசிரியர்கள் பேச்சாளர்களாக இருப்பது வியப்புக்குரியதில்லை. அதனால்தான் நான் வங்கியில் பணியாற்றியதை காட்டிலும் ஒரு ஆசிரியராக பணியாற்றி இருக்கலாமே என்று கூட நான் எண்ணியது உண்டு. ஏனென்றால் ஆசிரியராக பணியாற்றுவது என்பது ஒரு அறப்பணி என்பதற்கெல்லாம் அப்பால் அறம்போடுகிற பணியாகவும் சிலருக்கு இருந்திருக்கிறது. மிக சிறந்த பேச்சை வழங்கக்கூடிய ஆசிரியர்களே அவர் உருவாக்கி இருக்கிறது என்று பார்க்கிற போது ஆசிரியர் பணி என்பது ஒரு அற்புதமான ஒரு பணி. அன்பு சகோதரிகள் இரண்டு பேரும் இந்த நூலினுடைய செய்திகளை எல்லாம் மிக தெளிவாக மிக அழகாக தம் கருத்துகளோடு இணைந்து பேசியிருக்கிறார்கள். ஒரு நிகழ்ச்சி எப்படி நடக்க வேண்டும், ஒரு நிகழ்ச்சியில் எப்படி பேச வேண்டும் என்று ulaga nayagi pazhani அம்மையார் அவர்களிடமும் aathira mullai அவர்களும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு நூலை வாசிக்கிற போது அந்த நூலின் தொடர்பான பல்வேறு செய்திகளை தருவது என்பது அவர்களிடம் புதைந்து கிடக்கிற ஞானத்தினுடைய ஒரு அடையாளமாக விளங்குகிறது. அவர்கள் மிகச்சிறந்த பேச்சாளர்கள் மட்டுமல்ல, நிரம்ப படிக்கிறவர்கள். மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற பாடங்களுக்கெல்லாம் அப்பால் உலகியல் ஞானத்தையும் பெற்று வைத்திருக்கிறார்கள் என்ற காரணத்தினால் பல்வேறு செய்திகளை அவர்களால் பகிர்ந்து கொள்ள முடிகிறது. ஒரு அரை மணி நேரம் பேசுகிறார்கள் அல்லது நாற்பத்தைந்து நிமிடம் பேசுகிறார்கள் என்றால் அந்த நாற்பத்தைந்து நிமிடங்களும் கூட்டத்தை கட்டி போட்டு வைத்திருக்கிற செய்திகளை அவர்கள் கொணர்கிறார்கள் என்பதற்காக அவர்களை கரவொலி எழுப்பி நாம் பாராட்ட வேண்டும்.
அதாவது சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும். எது உள்ளத்தில் இருக்கிறதோ எது மூளையில் இருக்கிறதோ அதுதான் வரும். ஆகவே அவர்களிடம் நிறைய இருக்கிறது. ஆகவே நிறைய தந்திருக்கிறார்கள். ஒரு அற்புதமான பொழிவு. அவர்கள் இரண்டு பேரையும் அறிவாற்றலின் காரணமாக பாராட்டுவதற்கு எனக்கு தகுதி இருக்கிறதோ இல்லையோ, வயதின் காரணமாக அவர்களை பாராட்டுவதற்குரிய தகுதி இருக்கிறது. நான் அவர்களை பாராட்டி மகிழ்கிறேன். ஒரு மூன்று செய்திகளை மட்டும் சொல்லி நான் விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். roosevelt அவர்கள் மிக மிகச்சிறந்த மனிதர், மிகச்சிறந்த பண்பாளர். அந்த நூறாவது அதிகாரத்தை நினைவூட்டிய ulaga nayagi pazhani அவர்களுக்கு நான் பாராட்டை தெரிவிக்க வேண்டும். எல்லா பண்பு நலன்களும் பொருந்திய மிக அற்புதமான மனிதர். ஒரு செய்தியை மட்டும் நான் உங்களோடு சொல்லிக் கொள்கிறேன். என்னுடைய நண்பர் ஒருவர் வங்கியில், ஸ்டேட் வங்கியில் பணியாற்றி கொண்டிருந்தார். ஒரு அதிகாலை கோயம்புத்தூரில் நடந்து சென்றிருந்தார். மாலை காலை நடைபயிற்சிக்கு அவர் சென்று கொண்டிருக்கிற போது ஒரு பெரிய தனவந்தருடைய இல்லத்தில் இருக்கிற வீட்டு தளவாடங்களை எல்லாம் வெளியே எடுத்து வைக்கிறார்கள். அங்க இருக்கிற சாமான்கள், அங்க தட்டுமுட்டு சாமான்கள் எல்லாத்தையும் வெளியே எடுத்து வைக்கிறார்கள். இவர் நடைபயிற்சி செல்கிறவர் விசாரிக்கிறார் என்னவென்று. அவர் வங்கியில் வாங்கியிருந்த ஒரு கடனுக்காக, ஒரு தனியார் நிறுவனத்தில் வாங்கிய கடனுக்காக அங்கே ஜப்தி செய்து அந்த பொருள்களை எல்லாம் எடுத்து அந்த வீட்டை கைப்பற்றுகிறார்கள். இவர் வங்கியினுடைய மேலாளர் அங்கு போயிருக்கிற போது யாரிடமிருந்து கடன் வாங்கினீர்கள் என்ற போது ஒரு சேட்டுடைய பெயரை சொல்கிறார்கள். அந்த சேட்டை அழைத்து வருகிறார். நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், இப்படியே இந்த சாமான்களை திரும்ப உள்ளே கொண்டு வையுங்கள், இன்று மாலை எங்களுடைய வங்கிக்கு வாருங்கள், நானே இவர் தர வேண்டிய பணத்தை நான் தருகிறேன், இந்த கடனை ஸ்டேட் வங்கி ஏற்றுக்கொள்கிறது என்று அழைத்து போய் அந்த வீட்டு கடனுக்காக இவர் ஒரு இருபது லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து அந்த வீட்டை அவருக்கு மீட்டு கொடுக்கிறார். The decision was made at the instant. அதே இடத்தில் அவர் ஒரு முடிவை எடுக்கிறார். காலை நடைபயிற்சி செல்கிறவருக்கு இவரை மீட்க வேண்டும் என்ற எண்ணம் வந்திருக்கிறது. அந்த சாமான்களை எல்லாம் திரும்பி அந்த வீட்டுக்குள் ஏற்றி வைக்கிறார்கள். மாலை வங்கிக்கு போகிறார். மறுநாள் காலையில் அவருக்கு அந்த பணத்தை கொடுத்து அந்த வீட்டை காப்பாற்றுகிறார். இன்றைக்கு கோயம்புத்தூரில் மிகப்பெரிய மில்லோனராக அந்த செல்வந்தர் இருக்கிறார். ஆனால் அந்த வங்கி கடன் கொடுத்தார் அல்லவா, அவர் மிக சாதாரணமாக ரிட்டையர் ஆன பிறகு ஒரு சாதாரண வீட்டில் இருக்கிறார். இதை நான் எதற்கு சொல்கிறேன் என்றால், எங்களிடம் பணம் அதிகமாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மற்றவர்களுக்கு உதவக்கூடிய மனம் இருக்கிற போது அந்த பணம் எல்லோருக்கும் சொந்தமான பணம். அப்படி பார்க்கிற போது பல நண்பர்கள் roosevelt அவர்களை பற்றி சொல்வார்கள், இன்றைக்கு நாங்கள் நன்றாக இருப்பதற்கு காரணம் ஐயா roosevelt அவர்கள் தான் என்று பல நூறு பேர்கள் என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள். அவருடைய நட்பு வட்டம் என்பது மிகப்பெரியது. ஆஹ் புதுச்சேரி முதல்வர் வைத்திலிங்கம் அவர்களை வைத்தி என்று பெயரிட்டு தான் இவரை வைப்பார். ஒருவரோடு ஒரு நாள் இவரோடு நான் புதுவைக்கு சென்றிருந்த போது அங்கிருந்த பிரமுகர்களை எல்லாம் சந்திக்கிற வாய்ப்பினை நான் பெற்றேன். அந்த அளவுக்கு எல்லோரிடத்திலும் ஒரு மரியாதை வைத்திருக்கிறார், எல்லோருக்கும் உதவி இருக்கிறார். ஆகவே அவர் செய்திருக்கிற உதவி, அவர் செய்திருக்கிற புண்ணியம் எல்லாம் அவருக்கு ஒரு பெரிய புகழையும் பெருமையும் ஆயுளும் ஏற்படுத்தி தரும். நான் அடிக்கடி ஒன்றை சொல்வதுண்டு, ஒருவருக்கு கொடுக்கிற பணம் அப்படியே திரும்ப நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் கடன் கொடுத்திருக்கிறோம் என்று பொருள். ஆனால் ஒருவருக்கு செய்திருக்கிற நன்மை என்பது திரும்பி வருவது என்பது கடனாக வராது, பலனாக வரும் என்று நான் சொல்வேன். கடன் கொடுத்து பெறுவது என்பது கடனாக இருக்கிற போது உதவி செய்து பெறுவது பலனாக இருக்கிறது. ஆகவே திரும்பி வருகிற கடனை விட நமக்கு திரும்பி வருகிற பலன் என்பது மிக பெரியது. ஆகவே அவர் வங்கியிலிருந்து கொடுத்த கடன்கள் எல்லாம் திருப்பி வந்திருக்கின்றன என்பதைப் போல அவரால் நன்மை பெற்றவர்களுடைய ஆசிகளும் அவர்களுடைய வாழ்த்துகளும் அவருக்கு பலனாக கிடைத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏர்னஸ்ட் ஹெமிங்வே என்கிற ஒரு ஒரு அற்புதமான எழுத்தாளர் உங்களுக்கெல்லாம் தெரியும். The man and the sea and old man என்கிற ஒரு பெரிய நாவலை எழுதியவர். அவர் ஒரு செய்தியை சொல்வார், யாருக்கு வாழ்க்கையை பற்றி எழுதுவதற்கு தகுதி இருக்கிறது என்றால் யார் வாழ்ந்திருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் இருக்கிறது. யார் நன்றாக வாழ்ந்திருக்கிறார்களோ, யார் நல்ல வண்ணம் இந்த மண்ணில் வாழ்ந்திருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் வாழ்க்கையை பற்றி சொல்வதற்கான அருகதை இருக்கிறது என்று அவன் சொல்வான். அந்த வகையில் பார்க்கிற போது வாழ்க்கையை பற்றிய செய்திகளை சொல்வதற்கு, அறவுரைகளை சொல்வதற்கு மெய் roosevelt அவர்களுக்கு தகுதி இருக்கிறது என்கிற காரணத்தினால் இது அவரே எழுதிய செய்திகள் தான். ஆனால் எழுத்துருவை தந்தவர் சிவகுமார் என்கிற வகையில் இருவரும் சேர்ந்து பயணித்திருக்கிறார்கள். செய்தி இவருடையது, வாழ்க்கை இவருடையது, எழுத்து அவருடையது. இதனுடைய பயன் என்பது இந்த சமூகத்திற்கு உரியது என்பதாக சொல்லி அந்த கூட்டணியை நான் பாராட்டி மகிழ்கிறேன். ஒரு மூன்று செய்திகளை மகிழ்வோடு சொல்ல வேண்டும். இந்த அரங்கத்தில் மிக நன்றாக பேசியிருக்கிற அன்பு சகோதரி aathira mullai அவர்களுக்கு கவிதை ஒருவருடைய ஐம்பத்தி இரண்டாவது ஆண்டு விழாவில் தமிழ் மாமணி என்கிற விருதினை நாங்கள் வழங்கி வருகிறோம். தமிழ் மாமணி aathira mullai அவர்கள். அடுத்து நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த விழாவில் கலந்து கொள்ளப் போகிறோம், இதை சொல்லப் போகிறோம் என்று. இந்த அற்புதமான நூலை எழுதி வழங்கியிருக்கிற அன்பு சகோதரர் சிவா அவர்களுக்கு இதழியல் மாமணி இதழியல் செல்வர் என்கிற விருதினை வழங்கி வருகிறோம். அவர்கள் இருவருக்கும் என்னுடைய அருமையான பாராட்டு. கவிதை ஒரு சிறந்த நூல்களுக்கு ஆண்டுதோறும் விருதுகளை வழங்குகிறது. ஆன்மீக வரிசையில் மிகச் சிறந்த நூலை தந்திருக்கிற அன்பு சகோதரர் பத்மநாபன் அவர்களுக்கு, அவருக்கே இப்பதான் நான் செய்தி தருகிறேன். பத்மநாபன் எழுதிய அந்த நூலுக்கு மூன்றாவது பரிசு வழங்கப்படுகிறது. இந்த செய்தியை நான் அறிவிப்பதில் மகிழ்கிறேன். மூன்று விருதாளர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார்கள். அவர்களுக்கு இந்த மகிழ்ச்சி என்பதை போல நீங்கள் பெறுகிறீர்கள் என்பதால் இங்கு இருக்கிறவர்களுக்கு எங்களுக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லி மிஸ் மேயர் roosevelt அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய வார்த்தைகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதிகாரம் தொண்ணூத்தி ஒன்பது சான்றாண்மை. கடன் என்ப நல்லவையெல்லாம் கடனறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு குணநலம் சான்றோர் நலனே பிற நலம் என்னத்துள்ளதும் ஒன்று. அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சார்பு ஒன்றிய தூ கொல்லா நலத்தது நோன்மை பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்பு.
ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை. ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை. சால்பிற்கு கட்டளை யாதெனில் தோல்வி துளையல்லார் கண்ணும் குழல். இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு. இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு. இன்மை ஒருவர்க்கு இழிவன்று சால்பென்னும் திண்மை உண்டாகப் பெறின். இன்மை ஒருவர்க்கு இழிவன்று சால்பென்னும் திண்மை உண்டாகப் பெறின். ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழியெனப்படுவார். ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார். சான்றவர் சான்றாண்மை குன்றின் இரு நிலந்தான் தாங்காது மன்னோ பொறை. சான்றவர் சான்றாண்மை குன்றின் இரு நிலந்தான் தாங்காது மன்னோ பொறை. நன்றி.